இந்த வீடியோவில் ஒரு புது முயற்சியை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஒரு அரசு நிர்வாகத்தோட காவல்துறை எடுத்த ஒரு புது வித்தியாசமான முயற்சியை அந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வித்தியாசமான முயற்சி எங்கே எடுக்கப்பட்டிருக்குன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தொகுதியான வாரணாசி தொகுதியில் எடுக்கப்பட்டிருக்கு. உலக புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோவிலில் இப்படிப்பட்ட ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. இந்த முயற்சி சரியானதா தவறானதா, இந்த முயற்சி எப்படிப்பட்டதா இருக்குது, இந்த முயற்சியை பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த முயற்சியை எதிர்க்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாத்த பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பேசுவோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு இந்த வீடியோவில் வரலாம். இந்த முயற்சியை நம்ம ஆதரிக்கணுமா எதிர்க்கணுமா அப்படிங்கிற அந்த பகுதிக்குள்ள ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்திக்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு வந்திருக்கலாம். ஒரு குழப்பமான சூழலில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களை தெளிவாக்கும். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, காசி விஸ்வநாதர் கோவிலானது வாரணாசி அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். தமிழ்நாட்டில் கூடிய நமக்கும் அந்த கோவில் வந்து தெரிஞ்சிருக்குன்னா அந்த கோவிலோட புகழ் எப்படிப்பட்டதா இருக்குங்கிறத பார்த்துங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக ஐந்து லட்சம் பேர் இந்த கோவிலுக்கு வராங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த கோவில் பணியில் மட்டும் எட்நூறு காவலர்கள் இருக்காங்க. சுழற்சி அடிப்படையில் இரநூத்தொம்பது போலீஸ் அங்கே இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது இந்த காவல்துறையோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தேடும் போது நமக்கு தெரியுது. இங்கே எந்த மாதிரி புது முயற்சி எடுத்திருக்காங்கன்னா, அந்த கோவிலோட கருவறை இருக்குது பார்த்தீங்களா, சாமி கும்பிடுவாங்கல்ல ஆக்சுவல் பிளேஸ், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காவல்துறையோட உடையை மாற்றிருக்காங்க. அந்த காவல்துறையோட உடையானது எப்படி மாற்றப்பட்டிருக்குன்னா, ஒரு நம்பூதிரி அல்லது ஒரு பூஜை செய்யக்கூடிய ஒரு பூசாரி உடையானது அந்த காவல்துறைக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு காவலர்கள் மட்டும் அந்த பகுதியில் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது ஒரு சோதனை முயற்சியான ஒரு முயற்சி தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஸ்பெஷல் ட்ரைனிங் இந்த ஆறு பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த ஆறு பேரில் பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்கள் ரெண்டு பெண்கள். இவங்களோட காஸ்டியூம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பூசாரி நம்பூதிரியோட காஸ்டியூமே உங்களுக்கு போட்டு விட்டுருக்காங்க. போலீஸ் அப்படிங்கிற நம்ம ஊரில் பார்ப்போம்ல, காக்கி பேண்ட்டு காக்கி சட்டை அந்த மாதிரிலாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பூசாரி வடிவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரங்களாக இவங்க இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பக்தர்களை டச் பண்ணாமல் பக்தர்களை மூவ் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை செய்கிறாங்க. பக்தர்களை தொடக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுக்கு விதிக்கப்பட்ட கோரிக்கை. பக்தர்கள் வந்து இவங்களை வந்து தொடுறதுனால, பக்தர்கள் வந்து தொட்டு இவங்க வந்து நவருங்க நவருங்க நவருங்கன்னு சொல்கிறதுனால பக்தர்கள் வந்து நிறையா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகுதுங்க, எங்களுக்கு ரொம்ப கடுப்பாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அதே நேரத்தில் கூட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், யார் சொன்னால் பக்தர்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை யோசிக்கும் போது நம்பூதிரிகளை கொஞ்சம் மதிக்கிறாங்க, நம்பூதிரிகள் மேலே கொஞ்சம் மரியாதை வச்சுருக்காங்க. அவங்க காஸ்டியூமில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரங்க பக்தர்களை தொடாமல், சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, லேடிஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் போங்க கொஞ்சம் போங்க கொஞ்சம் போங்கன்னு சொல்லி, நீங்கள் சபரிமலை தரிசனம் பார்த்துருக்கீங்கல்ல, அங்கே மேலே ஏறும்போது பிடிச்சி இழுத்து தள்ளி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இப்படி நவருங்க இப்படி நவருங்க அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு மூணு நாள் பயிற்சி எடுத்திருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரங்க இருந்துட்டு இப்படி இப்படி நவருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு போலீஸ்காரங்க வடிவில் இருக்கக்கூடிய ஒரு பூசாரி சொல்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகளை பார்க்க முடியுது. பூசாரி கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த போலீஸ்காரங்களால் எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பிரச்சனைக்கு நாங்கள் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது காவல்துறை தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயமா இருக்கு. இதை பற்றி கமிஷனர் ஒரு பிரஸ் மீட்டே கொடுத்திருக்காரு சர்ச்சையான பிறகு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியான சமாஜ்வாடி கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடு. ஒரு ஆறு பேர் பூசாரி கெட்டப்பில் உள்ள உட்காந்துட்டு இப்படி நவருங்க அப்படி நவருங்கன்னு சொல்றதுனால மட்டும் என்ன மாறுபாடு ஏற்படுற போது, ஒரு போலீஸ்காரங்களோட ட்ரெஸ்ஸை மாத்துனதுனால அது பாதுகாப்பு குறைபாடு தான் அந்த தேசத்துக்கு வந்திருக்கு. போலீஸ்காரங்களோட உடை எப்படிலாம் மாற்றிக்கலாம் அப்படிலாம் மாற்றிக்கலாம்னு சொல்லி எந்த காவல்துறை கையேறில் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டமாக தன்னோட கேள்விகளை அகிலேஷ் யாதவ் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. ஏன் போலீஸ்காரங்களே பக்தர்களை வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டே நவரு நவருன்னு சொல்றதுனால என்ன ஆக போகுது? அதே நேரம் நம்பூதிரி ட்ரெஸ்ஸில் போட்டு சொன்னாதான் மக்கள் கேட்பாங்க, பக்தர்கள் கேட்பாங்க அப்படிங்கிறது எந்த மாதிரி மனநிலை அப்படிங்கிற மாதிரி வந்து அகிலேஷ் யாதவ் அவர்கள் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கருவறை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஆறு போலீஸ்காரங்க ட்ரெஸ்ஸை இப்போதைக்கு மாற்றிருக்காங்க. அந்த ஆறு போலீஸ்காரங்கள்ல நான்கு ஆண்கள் ரெண்டு பெண்கள் இருக்காங்க. இவங்க பூசாரி கெட்டப்பில் அதே பாதுகாப்பு பணியை செய்கிறாங்க. இங்கே பிரச்சனைக்குரிய பக்கம் இது மட்டும்தான். உங்களுக்கு என்ன தோணுது? பூசாரி கெட்டப்பில் உட்காந்துட்டு ஒருத்தங்க இப்படி வந்து நடந்துக்கிறது எந்த அளவு சரியா இருக்கும்? காவல்துறைனா மிடுக்குது அப்படிங்கிறது அந்த உடை தான். அந்த உடை அவங்களோட அந்த கண்ணியம் தான் காவல்துறையை பார்க்கும்போது பொதுமக்களுக்கு வெளியே ஒரு நம்பிக்கை ஏற்படும், அதே நேரம் பயமும் ஏற்படும். அப்படிப்பட்ட காவல்துறைக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு பாதுகாப்பு பணி செய்ய வைக்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னைய கேட்டிங்கன்னா, எனக்கு பர்சனலாக அந்த டாப்பிக்கில் ஏன் ஒப்பீனியன் என்னன்னா, இது ஒரு தேவையில்லாத வேலை தான் நமக்கு தோணுது. ஒரு நம்பூதிரி கெட்டப்பை போட்டால் மட்டும் மக்கள் ஏமாந்துருவாங்களா? அதே நேரம் போலீஸ்காரங்க கெட்டப்பில் இருந்து அவங்க சொல்லும் போது ஏ போலீஸ்கார் சொல்கிறாருப்பா, அதே மாதிரி போலீஸ்காரங்களும் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து இவங்களால வந்து வயலேஷன் எதுவும் ஏற்பட போகிறதில்ல. ஒரு இடத்துல அஞ்சு லட்சம் பேர் கூடினாலும் இந்த அஞ்சு லட்சம் பேர் பக்தி மார்க்கமாக கூடுறாங்க, இவங்களுக்குள்ள வேணா பிரச்சனை இல்லாமே தவிர இவங்களால இந்த பகுதியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரப்போறதில்லை, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பக்தர்களாக இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் நிச்சயமா சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பண்ண மாட்டாங்க. அதற்கு நம்பூதிரி கெட்டப்பில் உட்காந்து நவரு நவருன்னு சொன்னால் மட்டும் சரியாகாது. போலீஸ்காரங்களே கண்ணியமான தன்னோட உடையில இருந்துக்கிட்டே அந்த டச் பண்ணாம இவங்க அந்த விஷயத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இவங்களுக்கு நம்பூதிரி கெட்டப்பை போட்டு விட்டு ஒரு கேலி கூத்தான நிகழ்வை அந்த நிகழ்வை மாத்துறது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கு. நம்ம அகிலேஷ் யாதவ் ஒரு கண்டனம் தெரிவிச்சார் பார்த்தீங்களா, அவங்க பக்கம் தான் அந்த சப்ஜெக்டில் நிற்கிறோம். அகிலேஷ் யாதவ் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு போலீஸ் அதிகாரியோட காஸ்டியூமை மாத்துறதுக்கு கமிஷனர் எந்த இடத்துல அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற அவரோட கேள்விகள் அத்தனையுமே நியாயமாக தான் இருக்குது. ஒரு போலீஸ்காரங்கன்னா அது போலீஸ்காரங்க தான், அவங்க எங்க பணி செஞ்சாலும் அவங்க போலீஸ்காரங்க தான். போலீஸ்காரங்க சொல்லி ஒரு பொதுமக்கள் கேட்காம இருப்பாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லா பொதுமக்களும் மேக்சிமம் எல்லா இடத்துலையுமே போலீஸ்காரங்க சொல்றது கேட்டுருவாங்க. ஒரு கட்சி மீட்டிங் போனால், ஒரு இப்போ திமுக மீட்டிங் போகும்போது ஒரு போலீஸ்காரர் வந்து திமுக கெட்டப்பில் போட்டுக்கிட்டா திமுக காரங்க கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு திமுக கெட்ட போட்டுக்க முடியுமா? ஒரு அதிமுக போனால் கேட்டுக்க முடியுமா? பிஜேபி பக்கம் போனால் அந்த மீட்டிங்கில் போனால் தொண்டர்களில் ஒருவராக இருந்தால் போலீஸ்காரங்க வந்து தொண்டர்களில் ஒருவராக மாறிட்டாங்களா? அந்த மீட்டிங்கில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்பாங்களா? போலீஸ்காரங்க எங்கே இருந்தாலும் போலீஸ்காரங்க தான், ராணுவம் எங்கே இருந்தாலும் ராணுவம் தான். அவங்களுக்கான உடை தான் அவங்களுக்கான அங்கீகாரம். அவங்க வேணால் டச் பண்ணுறதுல வேணால் டச் பண்ணாமல் வேணால் பக்தர்களை நகர்த்தலாம். ஏன்னா மற்றவங்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் இவங்களுக்கும் நிறையா வேறுபாடு இருக்குது. மற்ற இடத்துல மக்கள் கூடுறதுக்கும் இங்கேயும் வேறுபாடு இருக்குது. இது ஆக்சுவலாக ஒரு பதினஞ்சு நாள் ட்ரையலாக தான் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
முடிந்தளவு கண்டனங்கள் நான் பார்த்த வரைக்கும் நிறைய அதிகமாக தான் இருக்குது. இந்த சோதனை முயற்சியை பதினஞ்சு நாளில் விட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கருத்தாக இருக்குது. மூணு நாள் போலீஸ் வந்து கூட்டத்தை மூவ் ஆன் பண்ணணும். அதே நேரம் வந்து கூட்டம் ஒரு இடத்துல கூடிடக்கூடாது, அதே நேரம் பக்தர்களை தொடக்கூடாது. இதுக்கு நாங்கள் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஸ்பெஷல் ட்ரைனிங் போலீஸார் தன்னோட உடையில போட்டுக்கிட்டே அந்த விஷயத்தை செஞ்சால் ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. இதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். உங்களோட எந்த கருத்தாக இருந்தாலும் அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபர்தராக அதை பற்றி பேசலாம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையாக அறியாமைகளை அகற்றிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அது மட்டும்தான். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம பயணிக்கக்கூடிய இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.